வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். முக கணிதம் மூலியமா உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? ஏன்னா வசீகர தோற்றம் வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க. 1000 ஸ்தலங்கள் சென்றாலும் நமக்கு பலன் தரக்கூடிய தெய்வம் யாருன்றதை அந்த முக லட்சணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ அந்த முக பாவனையை வச்சு சாமுந்திரிக லட்சணத்திற்கு ஏற்ப உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், உங்களுக்குரிய அந்த விருட்சம் என்ன, என்ன கணத்துல நீங்க வரீங்க, இது எல்லாமே நாங்க கணிச்சு சொல்றோம். அது ஆன்லைன் மூலியமா. நம்மளோட SRISHTI OLI devotional shop எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு, மறைமலை நகர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான டெட் எண்ட், வளர்ச்சிக்கான முழுமையான பாதையை பார்க்க முடியும். வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. மற்றபடி பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல ஏற்றங்களையும் பெற முடியும். எதனாலனா SRISHTI OLI வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க, காது பட எக்கச்சக்க பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்க யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். சில பேர் நேர்ல வந்து ரிவ்யூ கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க பயனடைஞ்சு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் இப்படிலாம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணுன்றதான் என்னோட ஆசை. எதனாலனா சித்தர் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல ஒவ்வொரு பொருளுமே முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி அதுக்குரிய மூலிகை தைலங்களை வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி மந்திர உச்சாரணங்களுக்கு அதுக்கு மந்திரம் இருந்தா மந்திரங்களை உங்களுக்கு தாரவார்த்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிகளை இங்க குருவோட அனுகிரகத்தினாலும் குருமார்களின் ஆசையிலையும் உங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் SRISHTI OLIயில. நீங்க இதை பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா அபிஷேக் முகூர்த்தம் புதன்கிழமையில நம்ம என்ன பண்ண போறோம். முதல் அபிஷேக் முகூர்த்தத்தை நான் சொல்றேன் மறுபடியும். 11:45ல இருந்து 12:15 வரைக்கும், அதாவது 11:45 to 12:15. இந்த நேரத்துல நீங்க இந்த புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பழமொழி, அதான் அதுக்கு இதுவே வேற அர்த்தம் வேற. ஆனா இந்த நேரத்துல நான் என்ன சொல்றேன்னா இந்த நேரம் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுலயே ஒரு டேர்ம் இருக்குங்க, இழந்ததை மீட்கவும், அதுக்கு அடுத்தது குழந்தை பாக்கியம் பெறவும். அதாவது செல்வத்திலேயே சிறந்த செல்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா குழந்தை செல்வம். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சரிங்க, அந்த குழந்தை செல்வம்னு ஒண்ணு இல்லைன்னா அந்த மனசு வேதனை படுமாருங்க. அந்த அளவுக்கு வேதனை, கஷ்டம், துன்ப, துயரம் இருக்கும். என்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை நான் இழந்துட்டேன், அது மறுபடியும் என் கையில கிடைக்குமா கிடைக்குமான்னு ஏங்குற அந்த வலி வேதனை இருக்கு பாருங்க, அது சொல்லி மாளாது. அந்த மாதிரி வேதனைகளை போக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் புதன்கிழமையில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தை முறையா நம்ம பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தலாம்? புதன்கிழமைக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவான் வருவாரு. அதனால பச்சை நிறத்துல வந்து நீங்க திரி போட்டுக்கலாம். இப்ப வந்து 2 அகல் விளக்கு எடுத்து அதுல நெய் ஊத்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 திரி, அதாவது 2 திரி போடணும். ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்குல 2 திரி, அது மாதிரி 2 திரி. எப்ப பச்சை கலர் நான் எப்படிங்க கொண்டு வரதுன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சு திரி எடுத்துக்கோங்க, பச்சை குங்குமம் போட்டு நல்லா உருட்டுனீங்கன்னா பச்சை திரி ஆச்சு. 2 திரியை நல்லா பாம்பு பின்ன மாதிரி பின்னிட்டு அந்த அகல் விளக்குல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா எண்ணெயில துவச்சி எடுத்து நீங்க போடுங்க. அதாவது நெய் போட்டீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து இப்ப குழந்தை பாக்கியம் பெறத்துக்கு நம்ம கிட்ட SRISHTI OLI ஆயில் இருக்கு. குழந்தை பாக்கியம் பெற நல்ல காரியம் நடக்க அப்படின்னு இழந்ததை மீட்கிறதுக்கும் நம்ம கிட்ட ஆயில் இருக்கு. விருப்பம் இருக்கவங்க இதை வாங்கிக்கலாம். ஒரு பாட்டில் வந்து 500 ருபீஸ் வரும். இந்த முகூர்த்த நேரத்துல நீங்க மனமுருக, இறைவா நீயே எனக்கு மகனாவோ மகளாவோ பிறக்கணும், அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நானோ என் தலைமுறையை சார்ந்தவர்களோ உடலாலோ உடல் உறுப்புகளாலோ எண்ணங்களாலோ சிந்தனைகளாலோ செயல்முறைகளாலோ பிறர் மனது புண்படி பேசியிருந்தாலோ நடந்திருந்தாலோ பிறர் மனதில் சிலர் நாவில் இருந்து பெறப்பட்ட சாபத்தினாலோ குழந்தை செல்வம் பெறாம இருக்கும் இந்த தம்பதிக்கு நீயே மகனாவோ மகளாவோ வந்து பிறப்பாய் அப்படின்னு கேட்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல கேட்கறதுல வெற்றியை கிடைக்கும். அதனால கேட்கறது கூட கவனமா கேட்கணும். எதனால நான் இந்த இது உங்களுக்கு சொன்னேன்னா, மனுஷனா இருந்தா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில சில பேர்கிட்ட அந்த பேச்சு வேற வந்து வாங்குறதுக்கான இது இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப நம்மளோட பொருளை நம்ம இழக்கிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம சாபம் கொடுக்குறோம் இல்லையா? ஏண்டா என்ன ஏமாத்திட்டியாடா, நீ நல்லா இருப்பியாடா, உன் குடும்பம் நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம சாபம் கொடுக்குறோம். ஆனா அந்த இழந்ததை ஒருத்தன் வாங்கிட்டுறான், அவனோட சங்கதி அதை அனுபவிக்கும். அவன் அனுபவிக்கலனாலும் அவன் சங்கதி அனுபவிக்கும். அதே போல நம்ம முன்னோர்கள், நான் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என் அம்மா அப்பா கிடையாது, என் தாத்தா பாட்டி கிடையாது, என் தாத்தா பாட்டியோட அம்மா அப்பா தேர்ட் ஜென்ரேஷன் பண்ண அந்த பாவத்தின் விளைவு, இந்த தேர்ட் ஜென்ரேஷன் பண்ண புண்ணியத்தின் விளைவு, நான் சுகபோக வாழ்க்கையும் சரி நான் கஷ்டப்படுறதும் சரி அவங்க பண்ணதை வச்சுதான் கிடைக்குது. ஸோ இந்த நேரத்துல இந்த முகூர்த்தத்துல முழுமையான பக்தி சிரத்தையோட இறைவனே நமக்கு மகனாவோ எந்த குழந்தையா இருந்தாலும், செல்வம்னா எல்லாமே செல்வம் தான். இப்ப 5 ரூபானாலும் காசு தான், லட்ச ரூபானாலும் காசு தான். காசுனாலும் ஒண்ணுதானே, நகைனாலும் கூட 916னாலும் ஒண்ணுதான், ஆர்டினரி நகைனாலும் ஒண்ணுதான், வெள்ளினாலும் ஒண்ணுதான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேல்யூபிள் தான். ஸோ ஒவ்வொரு நகைக்குமே ஒரு தன்மை உண்டு. அது மாதிரி செல்வங்கள்ல ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பகவான் கொடுத்தா அந்த எந்த குழந்தையா என்னங்க, அது பகவானே. அதாவது பெண்ணே வந்து பகவானே பிறக்கிறதான். 21 யுகம் புண்ணியம் பண்ணவங்க வீட்டுல தாங்க பெண் குழந்தை பிறக்குது. பெண்ணுன்றது லக்ஷ்மி, முதல் குழந்தை லக்ஷ்மியா வந்து பிறக்கும். ஆண் குழந்தைனா குல விருத்தி ஆகுது. சோ எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, இறைவா உன்னை நான் கேட்கிறேன், உன்னை நம்புறேன், உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை, அநாத ரக்ஷகா ஆபத் பாந்தவா, தக்க தருணத்துல எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்க கூடாதா, 4 பேர் மதிக்கத்தக்க, நான் ஒரு மலடன் இல்ல, என் மனைவி ஒரு மலடி இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க இந்த காதால கேட்கறதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடாதுன்னு முழுமையா நம்பி அந்த முகூர்த்தத்தில் நீங்க கேளுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது எத்தனை நாளுங்க பண்ணணும் அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க. வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற வரைக்கும் கடவுளை விடக்கூடாது. நான் சொல்றது ஒரு 11:45 to 12:15 ரொம்ப பெரிய டைம் பீரியட் கிடையாது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான டைம் பீரியட். அந்த பீரியட்ல நீங்க மனமுருக வேண்டினா உங்களுக்கு கிடைக்கணும் பொழுது அது கிடைக்கிற வரைக்கும் விடாதுங்க. கிடைச்சாலும் அதுக்கடுத்த திதிகள் வருது இல்லையா, அதுக்கடுத்த முகூர்த்தங்கள் வருது. எல்லாருக்குமே எல்லா விதமான பிரச்சனை இருக்கு. எப்படி வந்து மனுஷனுக்கு வந்து உடல் இருக்கிற வரைக்கும் வியாதி விடலையோ, எப்படி மனுஷன் இருக்கிற வரைக்கும் ஆசை விடலையோ, அதே போல ஆசை விடவே விடாது. சோ ஒவ்வொரு முகூர்த்த காலத்தையும் நீங்க முறையா பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிகழும். அதே போல இழந்தது இழக்கணும்னு விதி, அது வந்து நம்ம மதிய மயக்கி கொண்டு போயிடும். ஏன்னா புதன்றவர் ஞானத்தையும் செல்வத்தையும் குறிக்கக்கூடியவர். அந்த ஞானம் மங்கிதான் செல்வத்தை இழக்கிறோம். அந்த ஞானத்தை கொடு. நாலு பேரை நம்ம பார்க்கும்போது எவன் நல்லவன் எவன் கெட்டவன், யாருங்க எந்த குடும்பம் நல்ல குடும்பம் எந்த குடும்பம் கெட்ட குடும்பம், என்கிட்ட பேசுறவங்க பழகுறவங்க யாரா இருந்தாலும் நல்லவங்களா என்கிட்ட பக்கத்துல வெய் இறைவா. ஏன்னா உன்னை தவிர்த்து எனக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது, உன்னை தவிர்த்து எனக்கு நண்பன் யாரும் கிடையாது, நீயே எனக்கு நண்பனாவா, நீயே எனக்கு வந்து சொந்த பந்தமாவா. இதுதான் பஞ்ச பாண்டவர்கள் பண்ணாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மட்டும்தான் வேணும்னாங்க, அவரோட சேனை எனக்கு வேணான்ட்டாங்க. அவ்வளவு பெரிய சேனை அழிக்கவே முடியாதுன்ற வரம் வாங்கின சேனையை வேணான்ட்டு கடவுளை மட்டும்தான் கேட்டாங்க. அதே போல சொந்த பந்தமா இருந்தாலும் நீயே இரு, அந்த மனசுல நீ இரு. தெய்வ மனுஷ ரூபேனாதாங்க. மறுபடியும் சொல்றேன், நீங்க இன்னைக்கு ஒருத்தவங்க கீழே உதவி பெறீங்கன்னா அதுவும் தெய்வம் தான். இன்னைக்கு நீங்க ஒருத்தவங்க கீழே அசிங்க அவமானம் பண்றீங்கன்னா முற்பிற நீங்க செஞ்ச பாவனை எடுத்துட்டு போயிடுங்க, அது வந்து வழி கிடையாது. சோ இதுக்கு வந்து பச்சை திரி போட்டு நீங்க மனமுருக வேண்டினீங்கன்னா இழந்ததை மீட்டு பெறுவதற்கு பகவான் வந்து ஸ்ரீமன் நாராயணன் உதவி செய்வார். இதுதான் சத்தியமான உண்மை. சோ குழந்தை பாக்கியமா இருந்தாலும் சரி, இழந்ததை மீட்கவும் சரி, இந்த புதன்கிழமையில இருக்கக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தை பயனுள்ளதாக பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களும் பல ஏற்றங்களும் பெறுங்க. நன்றி, வணக்கம்.